செம்மையான ஒரு பட்ஜெட் கார் வேணும், ஒரு மீடியம் சைஸ்ல இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஈவில சூப்பரான கார் இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சார்ஜ்ல இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம் அப்படின்ற மாதிரியும் தகவல் சொல்றாங்க. பிரெஞ்சு கார் தயாரிப்பு நிறுவனமான renault வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய என்ட்ரி லெவல் எலக்ட்ரிக் ஹேட்ச்பேக் காரான அப்படிதான் Kwid E-Tech two thousand twenty six மாடலை பிரேசில்ல அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த புதிய renault Kwid எலக்ட்ரிக் மேம்படுத்தப்பட்ட ஸ்டைலிங், டிஜிட்டல் அம்சங்கள் மற்றும் பாதுகாப்புல கூடுதல் கவனம் செலுத்தி உருவாக்கப்பட்டிருக்கு. நிறுவனத்துடைய மின்சார வாகன பயணத்துல இது ஒரு முக்கியமான படியாக கருதப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஐரோப்பிய சந்தையில ஏற்கனவே மிகவும் பிரபலமாக உள்ள டேசியா ஸ்பிரிங் ஈவியை அடிப்படையாக கொண்டு அப்படிதான் Kwid ஈவியினுடைய பிளாட்ஃபார்ம் உருவாக்கியிருக்காங்க. காரினுடைய வடிவமைப்பு பெட்ரோல் மாடலை நினைவூட்டல. இந்த ஈவியில சில முக்கிய மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. முன்பக்கத்துல மூடப்பட்ட கிரில் மற்றும் அது செங்குத்து ஸ்லேட்டுகள் இதற்கு ஒரு முழுமையான எலக்ட்ரிக் தோற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பம்பரின் இருபுறமும் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்புகள் பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வண்டி மேலும் இ டெக்னிக் வெளிப்புறத்துல மற்றும் சிறிய எலக்ட்ரிக் வாகனத்திலிருந்து இதை வேறுபடுத்துதல் காட்டும் பல அம்சங்களும் இருக்கு. ஓஆர்விஎம்கள்ல ஒருங்கிணைக்கப்பட்ட ட்ரின் இண்டிகேட்டர்கள் மற்றும் டுவல் டோன் வீல் கவர்களுடன் கூடிய பதினான்கு இன்ச் ஸ்டீல் வீல்கள் மற்றும் தடிமான வீல் ஆர்ச் கிளாடிங் ஆகியவை காருக்கு ஒரு உறுதியான மற்றும் அப்படி போட்டியான தோற்றத்தை அளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கேபினில் சென்றால அப்படி Kwid E V அதன் முந்தைய மாடல்கள்ல இருந்து முற்றிலும் மாறுபட்டதாக தெரியுது. வயர்லெஸ் ஆண்ட்ராய்டு ஆட்டோ மற்றும் ஆப்பிள் கார்பிளே கொண்ட டென் பாயிண்ட் ஒன் இன்ச் அதாவது இந்த டச் ஸ்கிரீன் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பவர் ரேடியன் ஆப்ஷன்கள்ல twenty six point eight kilo watt lithium மற்றும் அயன் பேட்டரி பேக் உள்ளது. இது ஒரு சார்ஜ்ல இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் செல்லும் அப்படின்னு நிறுவனம் சொல்றாங்க. இதன் எலக்ட்ரிக் மோட்டார் சுமார் அறுபத்தி ஐந்து பிஹெச்பி பவரை உற்பத்தி செய்யும் அப்படின்னு இது நகர்ப்புற பயன்பாட்டிற்கு ஏற்றதாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. இது இந்தியாவில் எப்போ அறிமுகமாகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல லான்ச் ஆக சான்சஸ் இருக்கு அப்படின்னு வந்து தொடர்ந்து ஒரு தகவலும் சொல்றாங்க. இந்த ஒரு கார் வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.